வணக்கம் தோழர்களே. ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா, தமிழக வெற்றி கழகத்தின் ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா இங்க பக்கத்துல மாமல்லபுரத்துல பயங்கர கோலாகலமா 5 ஸ்டார் ஹோட்டல் நடந்துட்டு இருக்கு. பெரிய கட்சி, பணக்கார கட்சி, 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் நடக்கும். நம்மள மாதிரி உண்டியல குலுக்கி ஒரு ஓரமா ஒரு மண்டபத்தை பிடிச்சி அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ரசா. அது பணக்கார கட்சிங்க நடத்துறாங்க, நடத்தட்டும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனா அங்க நடந்த விஷயங்களா இருக்கு பாருங்க, கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லைங்க, அம்புட்டு வேலை நடக்குது. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா உருட்டுறாரு, இன்னொரு பக்கம் vijay வழக்கம் போல பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வலிக்காம பேசிட்டு போயிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவருடைய வியூக வகுப்பாளர், அதாவது உத்திகளை, தேர்தல் உத்திகளை எல்லாம் சொல்லி கொடுக்கிறவர். ஏன்னா இவங்களுக்கு தான் யாருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப யாராவது ஒருத்தர் வந்து தேர்தல் உத்திகளை சொல்லி தரணும்ல, அதுக்காக வந்தவர் தான் prashant kishor பீகாரி. அவர் இங்க வந்து அவர் ஒரு பக்கம் பயங்கரமா உருட்டி இருக்காரு தமிழ்நாடை பத்தி. ஆக கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்ல, வெளுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்துல இன்னொரு பயங்கரமான நிகழ்வு நடந்து போச்சு. பத்திரிகையாளர் ஒருத்தரை விஜயோடைய பவுன்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து அடிச்சு தள்ளி விட்டுருக்காங்க. அவர் வந்து கீழே விழுந்து மயக்கத்துக்கு போய் அவருக்கு தண்ணியை தொளிச்சு தண்ணியை கொடுத்து அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு, அங்க இருந்த ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. முதல்ல vijay அரசியல் பண்ணும்போது எளிய மக்களினுடைய அரசியல், சாமானிய மக்கள் வரக்கூடாதா? முதல்ல ஒரு பத்திரிகையாளரை எப்படி நடத்தணும்ன்ற அடிப்படை அறிவில்லையே மிஸ்டர் vijay. ஒரு பத்திரிகைக்காரங்க என்ன பெரிய கோடீஸ்வரங்களா? அவங்க கொடுக்கிற 20,000க்கு 25,000க்கு வேலை பார்க்கிற ஒரு சாதாரண தொழிலாளி. இன்னும் சொல்ல போனா அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்குமான ஒரு PRO ஒரு தொடர்பை உருவாக்கக்கூடியவங்க தான் பத்திரிகைக்காரங்க. உண்மைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறவங்க தான் பத்திரிகைக்காரங்க. அவங்கள மரியாதையை ஒரு இடம் கொடுத்து அனுசரிச்சு உட்கார வச்சு நியூஸ் எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல முடியல. பவுன்சர்ஸ் வச்சு அடிக்க விட்டுருக்கீங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றம் உங்களுக்கு எதிராக கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கு, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது உங்களுக்கு தான் அவமானம் அப்படின்றது உங்களுக்கு புரியலையா? எப்படி இந்த கூட்டத்தை அனுசரிக்கணும், இந்த கூட்டத்துக்கு வெளியில இருந்து வர்றவங்களை எப்படி நாம உபசரிக்கணும்? இந்த உபசரிக்கணும்ன்றது தமிழருடைய பண்பாடு. ஆனா ஒரு அரசியல் கட்சி இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். அது கூட தெரியாம அப்புறம் ட்ரோல் பண்றாங்க. அவர் போய் சிஎம் சந்திச்சாராம், அதனால இவர் வந்து ஊப்பி. யாரா இருக்கட்டும், ஊப்பியாவே இருக்கட்டும், உங்க ஏரியாவுக்கு வந்து நியூஸ் சேகரிக்க வந்தா அவரை புடிச்சு அடிச்சு கீழே தள்ளினீங்கன்னா அது நியூஸ் ஆகாதா? என்னது இது? ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. சாப்பாடு இடம், மத்தியானம் சாப்பாடு குடுக்குறீங்க, உக்காந்து சாப்பிடக்கூடாதா? நின்னுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. உட்கார சீட்டு கிடையாது, நின்னுகிட்டே ஆளுக்கு ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு சாப்பாடு கூட எளிய மக்களினுடைய அரசியல் தலைவர் உட்கார்ந்து நாலு வாய் சாப்பிடுறது கூட விடலைன்னா நீங்க யார மதிக்க போறீங்க? ஒரு எளிய பத்திரிகைக்காரங்களா அடிக்கிறீங்க, உன் கட்சி தொண்டனவே உட்கார்ந்து தின்றதுக்கு வாய்ப்பு இல்லாம நிக்க வச்சு ஏதோ அடிமைகளுக்கு கஞ்சி ஊத்துற மாதிரி இப்படி தூக்கி எரிஞ்சு கஞ்சி ஊத்திட்டு போறீங்க. இது பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அடிப்படையான தார்மீகமாக கடமைன்னு ஒண்ணு இருக்கு. அத கூட உங்களால ஒழுங்கா செய்ய முடியல. நான் ஆட்சியை புடிச்சு அறுத்து தள்ளிடுறேன்னு சொல்றீங்களே மிஸ்டர் vijay, எந்த இடத்துல செய்ய போறீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்களாம் ஊழலற்ற ஆட்சி, கைய கைய தூக்கி ஊழலற்ற ஆட்சி, என்ன பண்ண போறீங்களோ போங்க. இந்த கூட்டத்துக்கேவும் விஜயோடைய ரசிகர் மன்ற தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் தொண்டர்களா மாறல, ரசிகர் மன்றமா தான் இருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பாஸ் கொடுத்திருக்காங்க. உள்ள வர வேண்டியவங்களுக்கு பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாசவே கலர் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கான். இவன் தான் ஊழலை ஒழிக்க போறாங்க இந்த மக்கள் தான். கலர் ஜெராக்ஸ தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு, ஏய் இது கலர் ஜெராக்ஸ் போயா அப்படின்னு பத்தி விட்டுருக்காங்க நிறைய பேரை. அது வேற ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் காசை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டதெல்லாம் மறந்துட்டீங்க போல இருக்கு vijay. ஊழலை பத்தி நீங்க பேசுறீங்க, இதெல்லாம் கண்காணிப்பதற்கு ஒரு கமிட்டி நீங்க போட்டதை மறந்துட்டீங்களா? நீங்க ஊழலை பத்தி பேசலாமா? அதிகாரத்துக்கு வரல, பவர்ல வரல, எந்த பொறுப்புலயும் இல்ல. இப்பயே உங்களால எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கிறவனை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்க தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை சாமானியனுக்கு கொடுக்க போறீங்களா? நாஜி இதெல்லாம் வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டேன்னு கைதட்டி கைதட்டு வாங்கிட்டு நடிச்சுட்டு போற விஷயமா? இது வாழ்க்கை ஜி, கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை ஜி. அத கூட உங்களால காப்பாத்த முடியல. இது ஒரு பக்கம் போகட்டும்ன்ற. இதுல இந்த ஆதவர்ஜுனான்னு ஒரு பீஸ் இருக்கிறார். அவர் போராடெல்லாம் பொறணியடி வாங்குவாரு. போராடெல்லாம் எதையாவது உருட்டி தன்னை பெரிய இன்டலெக்சுவலா காட்டிக்கிட்டு அதுலயே மிதி வாங்குவாரு. நாம இன்டலெக்சுவல்ஸ், நம்ம கிட்ட ஒருத்த இன்டலெக்சுவலா காட்டினானா ஈஸியா கண்டுபிடிக்க மாட்டோமா? அப்புறம் கண்டுபிடிச்சு வாயிலே மிதிக்கிறத நம்ம வழக்கமா வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எங்க போனாலும் ஏழரை இளவு இழுக்கிறது இவருடைய வேலை. அதெல்லாம் எல்லாம் போற போக்குல சொல்லியிருக்காரு யூடியூப்ல, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படி இப்படின்னு. அதுதான் யூடியூபே. உங்களை எல்லாம் பாராட்டி சீராட்டி முதுகு சுரண்டி விடுறதுக்கு இல்ல யூடியூப். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை எல்லாரும் விலைக்கு வாங்க முடியுது, ஆனா யூடியூப்ஸ விலைக்கு வாங்க முடியாது. யாரா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கருத்து இருக்கு, அவனுக்கு ஒரு அரசியல் இருக்கு, அதை வச்சு அவங்களால தெளிவா வெளிப்படையா பேச முடியுது. அதனால நீ ஈஸியா யூடியூப்னு எல்லாம் சொல்லிட்டு போக முடியாது மிஸ்டர் ஆதவ். அரசியலுக்கு வந்துட்டீங்க, எதிர்கொள்ள பழகுங்க. 62 வாரங்கள்ல பாருங்கள் நாங்கள் எதிர்கட்சியாக அமர்ந்திருப்போம். அட பரிதாபமே, ஏதோ ஆட்சியை பிடிப்பீங்க பூச்சியை பிடிப்பீங்க, 2026ல நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சீங்களேப்பா ஒரு வருஷமா. என்ன புசுக்குன்னு எதிர்கட்சின்ட்டீங்க? அப்ப ரெண்டாவது இடத்துல தான் இந்த சண்டையே வா. அப்ப உங்களுக்கும் ஐயா எடப்பாடியாருக்கு தான் சண்டையே வா. நான் கூட ஏதோ பெருசா யோசிக்கிறீங்களாக்குன்னு நினைச்சுட்டேன். பெருசா உழைக்க போறீங்க, பெருசா களத்துல வேலை பார்க்க போறீங்க, பெருசா அறுவடை பண்ண போறீங்கன்னு நினைச்சா புசுக்குன்னு விழுந்துட்டீங்களேப்பா.
ஆக மொத்தம் 2026ல ஜெயிக்க போறது திமுக, அதான் உங்களுடைய கணிப்பு. ஏன்னா சொந்தமாவே கருத்து கணிப்பு எடுத்து 3% இருந்து 6%க்குள்ளதான் இவங்க இந்தந்த தொகுதிகள்ல இவ்வளவு வாங்குறாங்கன்னு கருத்து கணிப்பு எடுத்துக்கிட்டாங்க vijay கட்சிக்காரங்க. அதை பார்த்த பிறகு ரொம்ப நொந்துட்டாங்க. அதுலயும் வியூக வகுப்பாளர்களா ரொம்ப நாளா அவங்க கூட இருக்கிற ஆரோக்கியசாமின்னு நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணிவிட்டாரு, 2% கூட நீங்க வாங்க மாட்டீங்கடா, நீங்க பண்ற பொம்மை விளையாட்டுத்தனத்துக்கும் இது மாதிரி ஒரு சில்லறத்தனத்துக்கும் காமெடிக்கும் உங்களுக்கு ஓட்டே விழுகாதுன்னு சொல்லிவிட்டாரா? அந்த ஆடியோ வேற வெளி வந்துருச்சா? எதுக்குப்பா ஆட்சியை பிடிப்போம் நம்மாடு சொல்லிக்கிட்டு எதிர்கட்சியாவது சொல்லிட்டு திரிவோம் அப்படின்ற நிலைமைக்கு இறங்கிட்டாங்க. அந்த சூழலுக்கு வந்துட்டாங்க, அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுல ஒரு பெரிய கேள்வி ஒண்ணு கேட்டாரு. யார பார்த்து? முதலமைச்சரை பார்த்து. பொலிட்டிக்கலான்னு கேக்குறீங்களா? அம்புட்டு அறிவெல்லாம் அங்க யாருக்குங்க இருக்கு? எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சி முழுக்க அரசியலை பத்தியே தெரியாத ஒரு கும்பல் அரசியல் கட்சியில் நடத்துறது இங்கே தான் இருக்கும். ஏன்னா ஒரு கட்சியில ஒரு 10 பேராவது அரசியல் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இங்க 100 இருக்கிற 1000 இருக்கிற லட்சம் இருக்கிற அத்தனை பேருமே அடிப்படை அரசியலற்றவர்களா இருக்கிறாங்க. பரிதாபத்துக்குரிய நிலைமை தான். அதுல ஆதவ் அர்ஜுனா ஒண்ணு பேசியிருக்கிறாரு, என்னவா, என் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க? விஜய பார்த்து முதலமைச்சர் நடிச்சிட்டு இருக்காங்க. முதலமைச்சரே உங்க ஃபேன் தான் போல இருக்கு தலைவா. ஏன் தெரியுமா? அவரு உங்களை மாதிரியே ட்ரெஸ் பண்றாரு. வெள்ளச்சட்டையும் சாண்டில் கலர் பேண்டையும் போட்டு போயிட்டாங்களாம். அதனால விஜய பார்த்து ட்ரெஸ் பண்றாங்களாப்பா. தமிழ்நாட்டுல இப்படி யாரும் அரசியல் பேசுனது இல்லைங்க. என்ன பேண்ட் போட்டிருக்கோம், என்ன சட்டை போட்டிருக்கோம், என்ன சேலை கட்டிருக்கோம்லாம் அரசியல் பேசுறது இல்லைங்க. இவங்களுக்கு இதை தாண்டவே இவ்வளவு நாள் ஆகி போச்சே. 2026ல என்ன பண்ண போறாங்கன்றதா இருக்கு. அதுலயும் பெரிய அரசியல் ஸ்டண்ட் மாதிரி இதை சொல்லிட்டு எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்கன்ட்டு. அட லூசு பயல்களா, ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து உங்க தலைவர் காப்பி அடிச்சாருன்னா அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் இருந்தார் இல்லையா ஜெகன்மோகன், அவரை போலதான் உங்க தலைவர் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு ஆந்திரா மக்கள்லாம் புளிச்சுன்னு துப்புறாங்க ஜி. அது கூட தெரியாம நீங்க பாட்டுக்கு இங்க உருட்டி விட்டுட்டு இருக்கீங்க. அப்ப வெள்ளை சட்டை போட்டா விஜய காப்பி அடிக்கிறேன்னு அர்த்தம். நான் கூட 2 வெள்ளை சட்டை வாங்கி வச்சு விட்டேனே, இப்ப என்ன பண்றது? அதை போட்டா விஜய காப்பி அடிச்சுன்னு சொல்லுவானுங்களோ? எந்த கட்சியில இல்லாத மாதிரி பொருளாதாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் தான் எங்க தலைவன் vijay. இது ஒரு குவாலிபிகேஷன் இல்ல தம்பியே, தம்பியே, இதெல்லாம் குவாலிபிகேஷனே கிடையாது. பொருளாதாரம் இல்லாத குடும்பத்துல வந்து கடைசி வரை 10 ரூபா பையில சம்பாரிச்சு வைக்காம மக்களுக்காக யாரு களத்துல நின்னு அடிச்சு எதிரிக முன்னாடி மண்ணையும் மக்களையும் காப்பாத்துறனோ அவன் தான் தலைவன். நான் 200 கோடி 300 கோடி சம்பாரிச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்றதெல்லாம் ஒரு பேட்சா? இது ஒரு கிரைட்டீரியாவா? இது ஒரு தகுதியா அரசியல் தலைவனாகிறதுக்கு? என்ன பேசிட்டு இருக்கீங்க பண்ணாட மாதிரி? சிறை செல்வதற்கு தயங்க மாட்டோம் போங்க. அரசியல் கட்சி அப்படித்தான் வளர்க்க முடியும். சிறைக்கு போய் தான் எல்லா கட்சியும் வளர்ந்துருக்கு. தாராளமா நீங்க போங்க. ஆனா கஞ்சா கஞ்சா கடத்திட்டு போயிடாதீங்க. ஏதாவது அரசியல் போராட்டம் பண்ணுங்க. நாங்களும் ஒரு வருஷமா உங்களை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம்.
vijay வாழ்த்து கழகமா தான் இருக்குங்களே ஒழிய ஒரு போராட்டத்தையும் நீங்க பண்ண மாட்டீங்க. இறங்கி நின்ன இங்கே 3 மும்மொழி கொள்கையை திணிச்சிட்டு இருக்கிறான், அது உங்க கண்ணுக்கு படல. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னா உங்களுக்கான பணத்தை தரமாட்டேன்றான். களத்துல இறங்கி தமிழ்நாட்டை தெறிக்க விட்டு இருந்திருக்கணும், மக்கள் உங்களை நம்பியிருப்பாங்க. அல்லது மழை வந்தாலும் புயல் வந்தாலும் ஏரியாக்குள்ள போக மாட்டீங்க, வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு உட்கார வச்சு அரிசி பருப்பை கொடுத்து விடுறீங்க. என்ன அரசியல் பண்றீங்கன்னு அப்படியே இங்க தமிழ்நாடே உங்களை பார்த்து அப்படியே திக்கிச்சு போய் நிக்குது. போங்க தம்பி போங்க. இதுல vijay பேசுனதெல்லாம் ஹைலைட்டுங்க. ஏங்க 10 நிமிஷம் பேசிட்டு உட்கார்ந்துட்டாரு. அந்த 10 நிமிஷத்துல இந்தி எதிர்ப்புன்னு ஒத்த வார்த்தை வரல. நீங்கள் எங்கள் மீது மொழியை திணித்தால் எந்த மொழிய? இந்தியவா சமஸ்கிருதத்தவா? ஒரு தலைவன் ஆயிட்டீங்கல்ல, எதை பார்த்தாலும் பயந்துட்டே இருப்பீங்களா? பத்திரிகையை பார்த்தா பயம், தலைவர்களை பார்த்தா பயம். எதுக்கு? திராவிடம்னா பயம், திமுகனா பயம். எதுக்கு? எதுக்கு உங்களுக்கு? தைரியமா பேசுங்களேன். இப்போ பாஜகனாலும் பயம் உங்களுக்கு. பாஜக பேரே சொல்ல மாட்டாரு எப்பவுமே. இது வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏன் மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க, இந்திய திணிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்கன்னு சொல்லுங்களே. பெண்ணை கழுத்தை சீவிடுவாங்களா? அதுக்கெல்லாம் தைரியம் வேணும், vijay கிட்ட இல்லை. இந்த கெட் அவுட் மோடின்னு போட்டோம் இல்லையா, அத மேடையில சொல்றாப்ல. என்னங்க அது எல்கேஜி யூகேஜி மாதிரி ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க. <laughs> எனக்கு vijay நினைச்சா ரொம்ப சிரிப்பா வருது. ஏன்னா அடிப்படை அரசியல் அறிவு இருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது. ஏன்னா ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய தன்னாட்சி உரிமையை பறிச்சிட்டு இருக்கான் ஒரு வில்ல உட்கார்ந்து மேல காவிக. அதை கேட்க வக்கு கிடையாது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த மக்களினுடைய மனதை ஒருமுகப்படுத்துகிற போராட்டம் தான் அந்த ஹேஷ்டாகே. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒரு ஏரியா பக்கம் திருப்புறதான் அந்த போராட்டமே. அது ஒரு வடிவம், அது ஒரு டிஜிட்டல் வடிவ போராட்டம். இந்த அடிப்படை அறிவில்ல பாருங்க. நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் கேளுங்க, கோ பேக்னா மோடின்னு தான் வரும். இப்ப கெட் அவுட்னா மோடின்னு வரும், அமித்ஷான்னு வரும். புரியுதுங்களா? இந்த அடிப்படை போராட்ட தத்துவார்த்த விஷயங்கள் கூட உங்களுக்கு புரியலன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? அறுத்து தள்ள போறீங்க. இந்த பாயாசம் பாசிசம், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி. எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி வந்து மாட்டுறீங்க எதிர்கட்சி பூரா மூளையே இல்லாம? கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்ன? ஒரு அரசியல் கொள்கை இல்லாம இருக்க முடியுமா? இப்ப நான் இருக்கேன்னா பொது உடைமை சித்தாந்தத்தை சார்ந்திருக்கிற கொள்கைகளை கொண்ட கட்சியில இருக்கேன் இல்லையா? என்னுடைய கட்சியினுடைய கொள்கை பொது உடைமை, என்னுடைய கட்சியினுடைய செயல் திட்டம் பொது உடைமையை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பது. அதே போல திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒன்றே குலம் ஒருவனை தேவன், அரசியல் சாசன சட்டப்படி அனைவரையும் அரவணைத்து போவது, சமூக நீதி நல்லாட்சி கொடுப்பது. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு அரசியல் இருக்கு, விளிம்பு நிலை மக்கள் அத்தனை பேரையும் திரட்டுவது, அவர்களுக்கான உரிமையையும் சாமானிய ஒடுக்கப்பட்டிருக்கிற சாதியால் பின்தங்கி கிடக்கிற பிற்படுத்தப்பட்ட எல்லோருக்குமான பிற்படுத்தப்பட்ட தலித் பட்டியலின பழங்குடி மக்கள் அத்தனை பேருக்குமான ஒரு அரசை நிறுவுவது. இது அவங்க ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு அரசியல் இருக்குல்ல, கொள்கை இருக்குல்ல. இந்த கொள்கையை வைத்து தானே அரசியல் திட்டங்களும் அரசியல் முடிவுகளும் வரும். அது என்ன கொள்கை எதிரி தனியா, அரசியல் எதிரி தனியா? அப்போ உன் கொள்கை என்ன, உன் அரசியல் என்ன, ரெண்டையும் தனித்தனியா வச்சிருக்கியா? ஏயா இப்படி காதுல பூ வச்சுக்கிட்டே அலைவீங்களா? அதுலயும் அந்த பாயாசமா பாசிசமா, உங்களுக்கு பால் டாயில் தான் மிஸ்டர் vijay. பாயாசமா பாசிசமான்னு இன்னி ஒரு தடவை நீங்க கேளுங்களே, கொஞ்சமாவது அறிவை வளர்த்துக்க வேண்டாம். ஏதோ நான் உங்க ஃபேன் ஆச்சேன்றதுக்காக ரொம்ப அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். பாயாசத்துக்கும் பாசிசத்துக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த பாசிசத்தை எதிர்த்து போராடினதாலும் தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு பாசிசத்துக்கு எதிராக களத்துல அரசியலா நிக்கிறனாலதான் இன்னைக்கு நம்ம பிள்ளைய படிச்சுட்டு இருக்கு, அமைதியா இருக்கு தமிழ்நாடு. இது அடிப்படை அறிவு இல்லாம ரெண்டையும் ஒன்னா வச்சு உருட்டி விட்டுட்டு இருக்கீங்க. கொள்கை வேற அரசியல் வேறுன்னு அரைவை கடுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. அதுல இவங்களுக்கு எல்லாம் ஒரு நினைப்பு, 1967 77 67 அண்ணாவும் 77 எம்ஜிஆரும் வந்தாங்க, அது போல ஒரு மாற்றம் வரும் 2026. யாருகிட்ட மாற்றம் வரும்? 20 ஆண்டு கால களப்பணி செய்து திமுக மேல வருது. 20 ஆண்டு காலம் போராட்டம், 20 ஆண்டு காலம் சிறைக்கு போனாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சா அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிச்சிருவீங்க. என்ன அது? கலை எம்ஜிஆர் சொல்றீங்க. எம்ஜிஆர் 25 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துல பணியாற்றியவர், பல்வேறு துறைகள்ல பணியாற்றியவர், ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி மேடை நாடகம் போட்டு எல்லா வேலையும் பார்த்தவர் எம்ஜிஆர். 25 வருஷம் அவருக்கு அனுபவம் உண்டு அரசியல். அதோட அவர் கூட இந்த அரசியல் அனுபவம் போராட்ட அனுபவம் கொண்ட தலைவர்கள் போனாங்க, அதனால அவர் ஜெயிச்சாரு. நீங்க யார வச்சிருக்கீங்க? உங்களுக்கும் அரசியல் தெரியாது, கூட ஒருவனுக்கும் ஒண்ணும் தெரியாது. இந்த கும்பலை வச்சுட்டு குப்பை தான் கொட்ட முடியும், ஆட்சிகளை வர முடியாது. அப்புறம் இந்த prashant kishor அப்படியே பெருசா அறுத்து தள்ளின மாதிரி அடிச்சு விட்டாரே. அவர் சொல்றாருங்க, குஜராத் மாடல் தான் ஆகச்சிறந்த மாடலாம். ஆத்தாடி, குஜராத் மாடல் தான் ஆகச்சிறந்த மாடலா? அப்ப இந்த ஆளை வச்சுக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டுல எப்படி ஜெயிக்கும் இந்த vijay கட்சி? குஜராத் மாடல் என்ன மாடலுங்க? கலவர மாடலு. குஜராத் மாடல் சிறுபான்மையிலே கொன்று குவித்த மாடல், பெண்களை பாலியல் வல்லுறவு செய்த மாடல், குழந்தைகளை கொன்று புதைச்ச மாடல், இதுக்காக போராடினவங்க எல்லாம் புடிச்சு ஜெயில போட்ட மாடல். இதெல்லாம் தாண்டி எங்கேயாவது பேங்க மோசடித்தனமா போலியா நடத்த முடியுமா? நடத்த முடியும். குஜராத்ல பேங்க போலியா நடத்துனாங்க, நீதிமன்றத்தை போலி நீதிமன்றம் நடத்துனாங்க, போலியா டோல்கேட் நடத்துனாங்க, போலியா அங்க இருக்கிற மருத்துவமனைகள் நடத்துனாங்க, எல்லாமே போலி. அங்க இருக்கிற உள்துறை அமைச்சருடைய தொகுதியில 5 இடத்துல ஃபேக்டரி வச்சு போதை மருந்து தயார் பண்ணாங்க. முந்த்ரா துறைமுகம் குஜராத்ல இருக்கு. அந்த துறைமுகம் அதானியுடைய துறைமுகம். அந்த துறைமுகத்தின் வழியா தான் இந்தியாவுக்கே போதை மருந்து வெளிநாடுகள் இருந்து சப்ளை ஆயிட்டு இருக்கு. அப்ப போதை மருந்துடைய கூடாரமே குஜராத் தான்.
இன்னைக்கு அவங்க கடன் வாங்கி இருக்கிறதுல தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு எந்த நலத்திட்டம் பண்ணல, வெறும் வன்முறை வச்சுக்கிட்டு வறுமையில இருக்கு. குஜராத்தினுடைய உயர் நீதிமன்றம் அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டலை 2020 காரி புளிச்சுன்னு துப்பிருந்தாங்க. அது குடோனா ஹாஸ்பிட்டலா ஏன்னு உயர் நீதிமன்றம் கேட்டிருந்துச்சு. இந்த மாடல் உங்களுக்கு வளர்ச்சி மாடல். ஏன் மிஸ்டர் prashant kishor, இது உங்களுக்கு வளர்ச்சி மாடல். மருத்துவ கட்டமைப்பு நம்பர் 1 இருக்கிற தமிழ்நாடு, படிப்புல மற்ற எல்லா மாநிலத்துல மேல இருக்கிற தமிழ்நாடு, வேலை வாய்ப்புல மற்றதுலயும் அமைதியா இருக்கிறதுலயும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுலயும் முதலிடத்துல இருக்கிற தமிழ்நாடு, பொருளாதாரத்துல உயர்ந்த தமிழ்நாடு உங்களுக்கு இழிவா இருக்கு. இன்னைக்கு கூட ஒண்ணு பார்த்தேங்க, 3 நேரம் சாப்பிடுறாங்க மனுஷங்க நிம்மதியா. அந்த மாநிலங்கள் எது அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறது ரெண்டே மாநிலம் தான். 3 நேரம் நல்லா கஞ்சி குடிச்சிட்டு நிம்மதியா இருக்காங்கப்பா மக்கள். ஒண்ணு முதல் இடத்துல கேரளா, ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு. எங்களை தாண்டி தான் இந்த பயில்க பூரா. அதுல முதல் இடத்துல அவங்க காவிகள் ஆள்ற மாநிலம் பூரா இருக்கு. இப்ப புரிஞ்சுக்குங்க மக்கா, ஊழல்ன்ற பேர்ல அந்த பேர்ல இந்த பேர்ல எல்லாம் இங்க உருட்டுறதெல்லாம் நிக்காது. இந்த குஜராத் மாடல் மிகச்சிறந்த மாடல் நீங்க சொன்னதுலே நீங்கள் ஒரு அரை வேக்கான்னு தெரிஞ்சு போச்சு. பாவம் இந்த விஜயினுடைய வெற்றி கழகத்தின் பரிதாபங்களை பேசுறதா இன்னும் பல மணி நேரம் பேசலாம். இன்னைக்கு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஆட்டினாங்கன்னா ஒட்ட நறுக்கும்.